வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? இன்றைக்கும் ஒரு வீடியோவில் தான் வந்துட்டேன். இன்றைக்கு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அதுவும் சக்கரவள்ளி கிழங்குல வாழைப்பழமும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு ப்ரௌன் சுகரும் போட்டு கோதுமை போட்டு எல்லாம் குழச்சிட்டு கொஞ்சம் ஒரு பணியாரம் மாதிரி சுட்டெடுக்க போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
முதல் சக்கரவள்ளி கிழங்கை தண்ணியில் முழுகளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அவிச்செடுத்த நான். அதுக்கு பிறகு ஒரு வாழைப்பழம் எடுத்த நான். இன்றைக்கு நான் ப்ரௌன் சுகர் தான் போட போகிறேன். முதல் வாழைப்பழத்தையும் ப்ரௌன் சுகரையும் நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இதுக்கு அப்புறம் நாட்டு சக்கரை ஜூஸ் பண்ணலாம், வெள்ளைச்சீனியும் பாவிக்கலாம். நாங்கள் கூட டீக்கு ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறபடியாக ப்ரௌன் சுகரை போட்டோம். பிறகு அவிச்ச ஸ்வீட் பொட்டாட்டோவையும் அதுக்குள்ளேயே போட்டு அதையும் நல்லா மசிச்செடுக்க போகிறோம். நீங்கள் அரைச்சும் எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் மசிச்சா வாழைப்பழங்கள் அந்த ஸ்வீட் பொட்டாட்டோலாம் கொஞ்சம் வாய்க்கு கடிபட நல்லா இருக்கும். அப்போ அதனால தான் நல்லா மசிச்சு எடுத்துக்கொண்டேன். கொஞ்சம் சின்ன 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 துண்டுகளும் விட்டுட்டு மசிச்சு எடுத்துக்கொண்டேன். திடீரென்று இதில் வீட்டில் நீங்கள் உடனே செய்யலாம். வாழைப்பழம் இருந்தாலும் செய்யலாம், ஸ்வீட் பொட்டாட்டோவும் போட்டு செய்யலாம், கேரட்டில் செய்யலாம். கேரட்டை அவிச்சு போட்டு கேரட்டை இதே மாதிரி மசிச்சு கோதுமை உப்பு கொஞ்சம் பேக்கிங் பவுடர்லாம் போட்டு கலந்து டக்குன்னு சுட்டு கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியான சாப்பாடு. பேன் கேக்காயும் செய்யலாம். நான் அதுக்கு தேவையான அளவு கோதுமை போட்டு கொஞ்சம் பேக்கிங் பவுடரும் போட்டு நான் போட்டுட்டு பால் விட்டு தான் அதை குழைச்செடுத்த நான். பால் விட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் பால் விட்டாலும் இன்னும் நல்லா இருக்கும். நான் இது பசுப்பால் தான் கொஞ்சம் எண்ணெய்க்குள்ளே போடுற பதத்துக்கு அப்படியே குழைச்சி அப்படியே எடுத்து நான் கரண்டியால் தான் போட்டு எடுக்க போகிறேன். உங்களுக்கு கையாலேயும் போட்டு எடுத்துக்கொள்ளலாம், கரண்டியாலையும் போட்டுக்கொள்ளலாம். எப்படி எப்படி வடிவம் வேணுமோ அப்படி போட்டு எடுத்துக்கொள்ளலாம். கொதித்த எண்ணெய்க்குள்ளே அப்படியே போட்டு நான் ரொம்ப நல்லா சாஃப்டாயும் ரொம்ப நல்ல டேஸ்டாயும் வந்தது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் விட்டு பொன்னிறமாக உள்ளுக்கும் வேகணும் இல்லையோ, அதனால மீடியம் ஃப்ளேமில் விட்டு நான் விட்டுட்டு அப்படியே கரண்டியால் கிள்ளி கிள்ளி விட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். எண்ணெயும் பெருசாக குடிக்க எடுக்க இல்லை. நான் இதில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணினேன். நீங்கள் என்ன ஆயில்னாலும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் அரிசிமா போட்டாலும் நல்ல நல்ல இந்த கிரிப்ஸியாக நல்லா இந்த முறை முறைன்னு இருக்கும் வெளியில். நான் அரிசிமா போட இல்லை, கோதுமை தான் போட்டேன்னு பாருங்க. நல்லா சாஃப்டாக நல்லா பொங்கி நல்லா பொன்னிறமாக அப்படியே அதை பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். ஒரு பிளெயின் டீயோட நீங்கள் குடிக்கக்குள்ளே சாப்பிடக்குள்ளே ஈவினிங் டைமில் நல்லாயிருக்கும். அகலியன் ஸ்கூல் போயிட்டார். ஆரியனும் நித்திரை. அப்போ அதுக்குள்ளே அகலியனுக்கு ஸ்கூலால் வந்தோன்னே கொடுப்போம்னு சொல்லி தான் இதை செய்தேன் நான். அவர் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார். வாழைப்பழம் போடுறது சாப்பிடுவார். ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்து போட்டேன். கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார். வெளியில் நல்ல மழையும் கூட, மழையும் பெய்து கொண்டு இருந்தது. அப்போ ஈவினிங் பிளேன் ஒன்று போட்டுட்டு இதை சாப்பிடுவோம்னு தான் வெளிக்கிட்டேன் நான். இங்கே இப்போ மழை காலம்தானே, எல்லா இடமும் ஒரே மழை. கிறிஸ்மஸ் ட்ரீயும் பாருங்க எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லியாண்டு இந்த மாதிரி சிம்பிளாக டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஆரியன் பாருங்க தொட்டிலுக்குள்ளே நல்ல நித்திரை கொள்கிறார். இந்த தொட்டில் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அமேசானில் வாங்கினேன் பாருங்க. உங்களுக்கு வேணுமெண்டா பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த செட்டும் போட்டுட்டேன். எல்லாம் நல்லா பொரியட்டும்.
இப்போ நேரம் பின்னேரம் 3 மணி. நல்ல ஒரு மழை பெய்து கொண்டிருக்குது. நானும் இந்த வாழைப்பழமும் போட்டு சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அகலியனை ஸ்கூலால் எடுக்கிறதுக்கு அவங்களோட அப்பா போயிட்டார். அவர் இன்றைக்கு லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் அவர்கிட்ட 4 இயர்ஸில் இன்றைக்கு தான் முதல் முதல் தடவை அவர் ஒரு சுற்றுலா போயிருக்கிறாரு. ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். வந்த பிறகு கேட்டு பார்ப்போம் அவரை. அவர் இப்போ வருவார். அப்போ அவருக்காக தான் இந்த ஈவினிங் ஸ்நாக். அவர் ஒரு மில்க்கும் அவருக்கு பாலும் கொஞ்சம் மாற்றி கொடுத்து இது உங்களுக்கு தரேன்னா ஈவினிங் அவருக்கு ஓகே ஆயிரும். பிறகு நைட்டுக்கு டின்னர் கொடுக்க ஓகே இருக்கும் தான் செய்தேன் நான். நீங்களும் கட்டாயம் செய்து பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியானது தான், கொஞ்சம் ஆயில் தான். இதை நீங்கள் பேன் கேக்காயும் இப்படி செய்து கொடுக்கலாம். குழந்தை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினம். ஆரியன் நித்திர கொள்றாரு பாருங்க, தொட்டிலுக்குள்ள நித்திர. அதான் குயிக்காக செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. நான் உங்கள் கௌஷி. See you please. ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் எனக்கு ஆதரவு தாங்கோ. Bye bye, thank you.